வாராகி, என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, நீ என்ன விஷயம் யோசிக்கிறாய், எதை பற்றி கவலைப்படுகிறாய் என்று எல்லாமே எனக்கு புரிகிறது. உன்னுடைய கவலையை கண்டு கொள்ளாமலும் உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் சிதைக்கவும் இங்கு அம்மாவாக நான் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் சிதைந்து போய் கிடக்கும் ஒவ்வொன்றையும் அள்ளி கொடுக்கவும் உனக்கு பிடித்தது போல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கவும் தான் நான் இருக்கிறேன். ஆனால் என்ன, சில விஷயம் உனக்கு எதிராக நடக்கும்போது நீ என் மீது கோபப்படுவது போல அமைந்து விடுகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் இனி வரும் காலம் எப்பையும் எந்த நிமிஷமும் நீ கலங்கக்கூடாது. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில் முன்னும் பின்னும் இந்த அம்மா இருக்கு. அவ்வளவு சுலபமாக யாருடைய கனவுலையும் வரது நான் இல்லை. அப்படியே ஒருத்தவருடைய கனவுல நான் வரேன், அவங்களுக்கு வழியை காட்டுறேன் அப்படின்னா அவங்க எனக்குன்னு இல்லை, எல்லா தெய்வத்துக்கும் உண்மையாக இருக்காங்கங்கிறதுனால மட்டும்தான். நீ எப்பயுமே எல்லா மனுஷனுக்குமே எப்பயுமே உண்மையாக இருக்க, யாருக்கும் எப்பயும் துரோகம் செஞ்சிடக்கூடாது. வாழ்க்கையில் யாரையும் எப்பயும் உன்னால் அழுதுறக்கூடாதுங்கிறத நீ நினைக்கிற. இப்படி நினைக்கிற பிள்ளைக்கு எந்த தெய்வம் எப்படி தவறான விஷயத்தை செய்ய சொல்லு பார்க்கலாம். உன் கர்ம வினை உன்னை கஷ்டப்படுத்துது, நீ நினைக்கிற தெய்வம் உன்னை கஷ்டப்படுத்துதுன்னு. ஆனால் இங்கே இருக்க தெய்வம் யாரையும் எந்த பிள்ளையையும் கஷ்டப்படுத்துறதில்லை. அது முக்கியமாக நீ என்னை சரணடைஞ்சி என்கிட்ட வந்து நின்று, அம்மா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னை காப்பாற்றுமான்னு சொல்லி அழும்போது நான் என்ன உன்னுடைய கண்ணீரை பார்த்து சிரிப்பேன்னு நினச்சியா? நானும் சேர்ந்து தான் உன் கூட சேர்ந்து வருத்தப்படுவேன். எந்த அம்மாவும் சரி, தன்னுடைய பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து கதறி ஒரு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டா. கதறி போய் பதறி போய் தான் நிற்பா. அதே மாதிரி தான் தெய்வத்துக்கு மனசு இல்லை, தெய்வத்துக்கு எப்பயுமே ஒரு மனசு இல்லாமல் நடந்துக்குங்கிறத நீங்கள் நினைக்காதீங்க. தெய்வத்துக்கும் மனசு உண்டு. தன்னுடைய பிள்ளைங்க கதறி நிற்கும்போது நம்மளால் அவங்க செஞ்ச தவறுக்கு தண்டனை கொடுத்துருக்கோம், அதை அப்படியே மாற்ற முடியலையே அப்படிங்கிற வலியும் வேதனையும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் என்ன, நீங்கள் செஞ்ச தப்புக்கு, நீங்கள் செஞ்ச கர்ம வினைக்கு சில தண்டனைகளை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கத்தான் செய்கிறோம். புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி தெய்வம் கல் நெஞ்ச கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கல் நெஞ்ச கொண்ட ஒரு தெய்வம் இல்லை. எல்லாரும் உங்களை மாதிரி தான். நீ எப்படி மற்றவங்களை பார்த்து இவங்க என்ன கஷ்டப்படுறாங்களே பாவமேன்னு நினைக்கிறியோ, அதே மாதிரி தான் நீ கஷ்டப்படும் போதும் இந்த வாராகியை நம்பிய ஒவ்வொரு பிள்ளைகளும் நிச்சயமாக அவங்கவுங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் மிகப்பெரிய ஒரு விஷயத்த நல்லபடியாகவே சந்திப்பாங்க. நீ நினைக்கிறல்ல, வாராகியை நம்புனமே இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு, இந்த எண்ணமெல்லாம் சீக்கிரமாக மாறி உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு நீ நல்ல விஷயத்த நீ பார்க்கத்தான் போகிற. என்னுடைய அருளால், என்னுடைய அத்தனை விதமான அருளாலையும் நீ நிச்சயமாக உன்னுடைய லட்சியத்தை நீ அடைஞ்சு உனக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் என்கிட்டேருந்து நீ நிச்சயமாக எடுத்துப்ப. இன்னைக்கு பல பேர் துரோகம், நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க போகிற விஷயம் என்ன தெரியுமா? இன்பம். இன்பத்தை உன்னிடமிருந்து யாராலையும் எப்பையும் பறிக்க முடியாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயத்த பறிச்சிடலான்னு. ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது, யாரும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பறிக்க முடியாது. தெய்வங்கிற ஒன்று உன் கூட இருக்குது. தெய்வம் என்றைக்கும் உன் கூட இருக்கும். இந்த வெற்றியின் நாயகி உனக்கு வெற்றியை கொடுத்து அழகு பார்த்து வேடிக்கை பார்ப்பேனே தவிர கஷ்டங்கிற ஒன்று கொடுத்து என்றைக்குமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பயும் கஷ்டத்தை கொடுத்து அதை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். நிறைய பேர் உன்னை எப்பயுமே தொந்தரவுகளை செஞ்சு உன்னை வாழ வைக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அத்தனை பேருக்கு மத்தியிலேயும் உன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான ஒரு ஆளை ஆக்கி உன்னை வாழ வச்சு அழகு பார்ப்பேனே தவிர உனக்கு கெட்ட விஷயம் நடக்கணும், கெட்ட மாதிரியான உன் வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நான் என்னைக்கும் எப்பையும் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு எதிராக செய்ய மாட்டேன். நீ எப்பயும் நம்பு. நீ நம்புகிற விஷயம் ஒன்று நானாக இருக்கணும், இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் நீயா இருக்கணும், இல்லை நீ செய்கிற விஷயமா இருக்கணும். புரிஞ்சுதா? மற்றபடி எதையும் நீ நம்பணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தொடர்ந்து உன் வாழ்க்கையில் நீ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அத்தனை காரியத்திலேயும் இந்த வாராகி உனக்கு துணையாக நின்று அத்தனை விதமான பாக்கியங்களையும் உனக்கு கொடுத்து நல்ல வழியை செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு நீ கஷ்டப்படுறது போல இருந்தாலும் கூடிய விரைவில் நான் செய்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து நம்ம வாராகி, நம்ம தாய் நமக்கு நல்லது தான் செஞ்சிருக்கா அப்படிங்கிறத நீ நினைப்ப. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு நீ முன்னேறுவ. இன்னைக்கு துரோகத்தை பார்த்த நீ நாளைக்கு இன்பத்தை பார்ப்ப. இன்னைக்கு துரோகத்தை பார்த்த நீ நாளைக்கு யார் யார் எப்படிப்பட்டவங்க என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் வச்சிருக்காங்க செய்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்குவ. நீ எதையுமே எப்பயுமே அளவுக்கு மீறி நினச்சி பயந்துராத. ஏன்னா உன்னை பயமுறுத்துறதுக்காக தான் எல்லாருமே உன்னை இப்படியெல்லாம் போட்டு சித்திரவதைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, இங்கு யாரும் யாராலையும் எதுவும் எப்பையும் செய்ய முடியாது. நிறைய பேர் நினச்சிக்கிற விஷயம், இவனுடைய வாழ்க்கையை நமக்கு எடுத்துடலாம், அவனுடைய வாழ்க்கையை நமக்கு எடுத்துடலாம், எல்லாரும் நம்ம கீழே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது. யாருடைய வாழ்க்கையும் யார் கீழே இருக்கணுங்கிறது நான் நிர்ணயிக்க வேண்டியது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக அழகா ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு ஆளாக மற்றவங்க உன்னை பார்த்து மிகப்பெரிய அளவுக்கு தெளிவாக இவனா நல்ல ஒரு ஆளாச்சு அப்படின்னு சொல்லி மரியாதை கொடுக்குற இடத்துல உன்னை வச்சு அழகு பார்ப்பேனே தவிர உனக்கு துரோகம் அப்படின்னு ஒன்று செஞ்சு உன்னை அழ வச்சு வேடிக்கை மட்டும் இந்த வாராகி பார்க்க மாட்டேன். ஏன்னா நீ என்னுடைய பிள்ளை. உனக்கு என்னைக்கும் என்னுடைய துணையும் ஆசிர்வாதமும் என்னைக்கும் உண்டு. இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டோம், இனி வரும் காலமும் கஷ்டம்தான்னு நினைக்காத. இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும், இந்த நாள் இன்னும் சந்தோஷமாக மாறுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. தொடர்ந்து முயற்சி செய்கிற காரியத்தில் இந்த வாராகி துணை இருப்பேன். நம்பிக்கை, நிம்மதியாக, சந்தோஷமாக, சகல ஐஸ்வர்யத்தோடு இருங்க. நீங்கள் தேடுற ஒவ்வொன்றும் கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துடும். என் மேலே நம்பிக்கை வச்சு தொடர்ந்து ஓட ஆரம்பியுங்க. நீங்கள் ஓட ஓட உங்களுக்கு எல்லாம் நல்லது மட்டுமே. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வச்சு அழகு பார்ப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.